Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு கந்த புராணத்தின் தொடர்ச்சியாக மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற அசுரர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அசுரன் தாரகனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் வைகுண்ட லோகத்தை ஜெயிக்கும் எண்ணம் வந்தது. படைகளை வைகுண்டம் நோக்கி திருப்பினான். தங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் படையை பார்த்து ஸ்ரீதேவியும் மகாலட்சுமியும் கலங்கி போனார்கள். பிரபு, இது என்ன தூக்கம்? பாருங்கள், அசுரப்படைகள் நம்மை நோக்கி வருகிறார்கள். அவர்களை தடுக்க முற்படாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே. உங்களுக்கு இந்த ஆதிசேஷன் மீது படுத்துவிட்டால் வீடு வாசல் பற்றி கவலையே கிடையாது. எழுந்திருங்கள் என்று பதட்டத்துடன் கூறினர். மகாவிஷ்ணு சிரித்தார். தேவியே, என்ன கழக்கம்? நான் கண்மூடி இருந்தாலும் உலகத்தில் நடப்பதை கவனிக்க தவறவில்லை. என்ன செய்வது? சில சமயங்களில் நாம் பக்தர்களை சோதிக்கிறோம். சில சமயம் பக்தன் நம்மை சோதிக்கிறான். இந்த அசுரர்கள் பெரும் தவம் செய்து முக்கண்ணனான என் மைத்துனரிடமே வரம் பெற்றவர்கள். அவர்களை என்னால் ஏதும் செய்ய முடியாது. வேண்டுமானால் நானும் அவர்களுக்கு ஏதாவது பரிசு வேண்டுமானால் கொடுக்கலாம். ம் ம் கால் வலிக்கிறது, பிடித்து விடுங்கள். அவர்கள் இங்கு வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்றவராய் கண்களை மீண்டும் மூடிக்கொண்டார். இப்போது அசுரப்படை வைகுண்டத்தை முற்றுகையிட்டு விட்டது. மகாவிஷ்ணு அனைத்தும் அறிந்தவரல்லவா? அவர் சயனத்தில் ஆழ்ந்திருப்பதென்ன தூக்கத்திற்கு ஒப்பானதா? சர்வ வியாபியான அவருக்கு தூக்கம் ஏது? உலகை பாதுகாக்கும் பொறுப்பிலுள்ள அவர் ஆவேசமாய் எழுந்தார். தனது பாஞ்சஜன்யம் என்னும் வெற்றி சங்கம், நந்தகம் என்ற கத்தி, கௌமோதகி என்ற கதாயுதம், சுதர்சன சக்கரம், சார்ங்கம் என்ற வில் ஆகிய ஆயுதங்களுடன் அசுரப்படைகளை அழிக்க புறப்பட்டார். சிவனிடம் அருள் பெற்ற அசுரர்களை தன்னால் அழிக்க முடியாதென தெரிந்தாலும் சிவனின் அருள் பெற்றவர்களுக்கு தனது அருளையும் கொடுக்கும் நோக்கத்தில் அவர்களை சந்தித்தார். ஆனாலும் அவர் அருளை பெறுவது அவ்வளவு சுலபமானதா என்ன? சூரர்களுடன் கடும் போரில் இறங்கிவிட்டார் நாராயணன். பனிரெண்டு ஆண்டுகள் கடும் போராட்டம் நடந்தது. எந்த ஆயுதமும் சூரர்களை அழிக்காது என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்த நாராயணன் அவர்களுக்கு அருளும் நோக்கில் தன் சக்கராயுதத்தை ஏவினார். அது தாரகாசுரனின் மார்பில் பதக்கமாய் பதிந்தது. நாராயணன் தாரகனிடம், சூரனே, நீ சிவனிடம் வரம் பெற்றதை நான் அறிந்தாலும் உனக்கு அருளும் நோக்கிலேயே சக்கராயுதத்தை பரிசாய் தந்தேன்.
நீ உன் இஷ்டம் போல இந்த லோகத்தையும் உனதாக்கிக் கொள்ளலாம் என்றார். தாரகன் அவரிடமிருந்து விடை பெற்றான். பின்னர் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகிய சகோதரர்கள் நந்திகேஸ்வரரின் அனுமதியுடன் சிவபெருமானை சந்தித்து ஆசி பெற்றனர். சகல அண்டங்களையும் வென்றது குறித்து கூறினார்கள். சிவபெருமான் அவர்களை வாழ்த்தி ஒவ்வொரு அண்டத்திற்கும் ஒரு தலைவரை நியமித்த பின்னர் அவற்றின் நடுநாயகமாக விளங்கும் ஓரிடத்தில் கோட்டை கட்டி ஆட்சி செய்ய அனுகிரகம் செய்தார். இதன் தொடர்ச்சியாக நாளை கந்தபுராணத்தின் அடுத்த கதையை தெரிந்து கொள்ளலாம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதனால் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.